நம்பிக்கையில்லா தீர்மானம் வார்டு உறுப்பினர்கள் செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் அருண்ராஜ் இடம் மனு கொடுக்கப்பட்டுள்ளது. செங்கல்பட்டு மாவட்டம் காட்டாங்குளத்தூர் ஒன்றியம் நெடுங்குன்றம் ஊராட்சி மன்ற தலைவர் மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இது தொடர்பாக ஊராட்சி மன்ற தலைவர் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் பலமுறை புகார் கொடுத்தும் நடவடிக்கை எடுக்கவில்லை என நெடுங்குன்றம் உள்ள வார்டு உறுப்பினர்கள் குற்றச்சாட்டு முன்வைத்துள்ளனர். செங்கல்பட்டு அடுத்த நெடுங்குன்றம் ஊராட்சி மன்ற தலைவராக இருப்பவர் வனிதா ஸ்ரீனிவாசன். இவர் மீது பல்வேறு ஊராட்சி முறைகேடுகள் தொடர்பாக சில நாட்களுக்கு முன்பு ஊராட்சி மன்ற அலுவலகங்களில் பத்து வார்டு உறுப்பினர்கள் நம்பிக்கையில்லா தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. ஆனால் இதுவரையில் ஊராட்சி மன்ற தலைவர் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று வார்டு உறுப்பினர்கள் செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் அருண்ராஜ் அவர்களை சந்தித்து தாங்கள் நிறைவேற்றப்பட்ட நம்பிக்கையில்லா தீர்மானத்தை மீது நடவடிக்கை எடுங்கள் என்று கோரிக்கை மனு அளித்துள்ளனர். இந்த விவகாரத்தில் வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் மற்றும் மாவட்ட அளவில் பணிபுரியும் யுனு பஞ்சாயத்து அதிகாரி சம்பத் என்பவர் தமிழக அரசுக்கு அவப்பெயரை ஏற்படுத்தும் வகையில் செயல்படுகின்றார் என்று குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளனர்.
வந்து மாவட்ட ஆட்சியர்கிட்டையும் ஏடி பஞ்சாயத்துக்கிட்டையும் நாங்கள் வந்து மனு கொடுத்தோம். மனு கொடுத்து மாவட்ட ஆட்சியர் வந்து ஏடி பஞ்சாயத்து கிட்ட வந்து ஃபார்வர்ட் பண்ணியும் எங்களுக்கு இன்ன வரைக்கும் நம்பிக்கையில்லா தீர்மானம் போட்டு ஒன்றரை மாத காலம் வரைக்கும் எங்களுக்கு எந்த ஒரு பதிலும் கிடைக்கல. நாங்கள் வந்து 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 போகிறோம், ஆனால் எங்களுக்கு எந்த ஒரு ப்ராப்பர் ரெஸ்பான்ஸும் கிடைக்கல. இதுக்கு வந்து தமிழக முதல்வர் அவரோட நேரடி பார்வைக்கு இது சென்றிருந்தா நான் எங்களுக்கு உடனடியாக பதில் கிடைக்கும் அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம்.
Newsone தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.